மீண்டும் ஒரு போருக்கு இந்த உலக நாடுகள் தயாராகிட்டு இருக்காங்க. அது என்ன போர்? இந்த போருக்கும் அமெரிக்கா மற்றும் வடகொரியாவுக்கும் என்ன சம்பந்தம்? இதுல இவங்களுடைய பெயர் ஏன் அடிபடுது? ஏற்கனவே இரண்டு பேரும் பயங்கர முரணா இருக்காங்க. ஒருவேளை அமெரிக்கா வடகொரியா போர் ஏற்பட்டால் இதனுடைய பாதிப்பு யாருக்கு இருக்கும்? யாருக்கு சாதகமாக இருக்கும்? இந்த போர் எப்படி ஆரம்பிக்கும்? அப்படிங்கிற பல கேள்விகளோட இந்த வீடியோ நம்ம ஆரம்பிக்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. Welcome to the channel. நான் உங்க vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டெய்லி அப்டேட்ஸ், டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு போர். ஏன்னா இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய போர் வந்து உலக நாடுகளில் நடந்துகிட்டே இருக்குது. அதில் முக்கியமாக நம்ம பார்த்தது இப்போ கடைசியாக நடந்த அந்த ஈரானுடைய போர். ஸோ ஈரான் போர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேசப்பட்டுச்சு. முக்கியமாக அமெரிக்கா உள்ளே வந்தால் அதுக்கு மிக முக்கியமான ஒரு பொருளாக பட்டுச்சு. ஏன்னா இஸ்ரேல், ஈரான், அமெரிக்கா உள்ளே வந்துட்டாங்க, இது மிகப்பெரிய ஒரு போராக மாறும், மூன்றாம் உலக போருக்கு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்கும் பொழுது ட்ரம்ப் அவர்கள் இந்த போர் விஷயத்துல ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிற மாதிரி அதை மத்தியஸ்தானம் பண்ணி தீர்த்து வைக்கிறதுக்கு நிறைய முனைப்பு காட்டுறாரு அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி தான் இஸ்ரேல் ஈரான் போர்ல இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரான் மேல தாக்குதலை ஏற்படுத்தினாரு. அது மட்டும் இல்லாம இந்த போரை வந்து ஈரான் தான் சரியா கையாண்டாங்க அப்படின்னு ஒரு பேச்சும் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த போர் இஸ்ரேல் ஈரான் போராக மாறுமா, ஈரான் வந்து பயங்கரமா வந்து அமெரிக்காவை கடுமையா எச்சரிச்சாங்க, இந்த மாதிரி செய்திகளை நம்ம பார்த்துட்டே இருந்தோம். அதே மாதிரி இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம், இதுவும் அண்டை நாடுகளான ஒரு போர் பதற்றம் தான். இந்த போர் பதற்றமும் தீவிரவாத செயலாக வந்துச்சு. இந்த போர் பதற்றத்திலையும் ட்ரம்ப் அவர்கள் மத்தியஸ்தானம் பண்ணி வைக்கிறதுக்கு நிறைய முயற்சிகள் ஏற்பட்டு, நான் தான் பண்ணி வச்சேன் அப்படின்னு சொன்னார். முயற்சிகள்லாம் கிடையாது, நான் தான் பண்ணி வச்சேன் அப்படிங்கிறத ட்ரம்ப் அவர்கள் தெளிவாக அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு இது நாள் வரைக்கும். ஆனால் நம்ம தரப்புல இருந்து, அது இந்தியா தரப்புல இருந்து அதை இது வரைக்குமே ஏற்றுக்கல. சரி, ஓகே, அப்படி என்ன போர் நடக்க போகுது? அமெரிக்காவுக்கும் வடகொரியாவுக்கும் என்னதான் பிரச்சனை? ஏன்னா அமெரிக்கா வடகொரியா ஏற்கனவே முரண்பாடாக உள்ள நாடுகள். ஏன்னா இரண்டு நாடுகள் கொள்கையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர் எதிரான கொள்கைகள். அமெரிக்காவுடைய கொள்கைக்கும் அமெரிக்காவை சாடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நாடு வடகொரியா. அஃப்கோர்ஸ் சைனா, ரஷ்யாவும் இருக்காங்க, அவங்க கூடவே வடகொரியாவும் ஒரு கண்ட்ரி. ஏன்னா வடகொரியா வந்து பார்த்தீங்கன்னா kim jong un இப்போ அங்கே அதிபராக இருக்காரு. ஸோ அவருடைய அந்த ஸ்பீச் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு நேர் எதிராக அப்படியே இருக்கும். அமெரிக்காவுடைய எந்த திட்டத்தையும் அவங்க வந்து சமரசம் பண்ணிக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அணு ஆயுதங்கள், கண்டம் விட்டு கண்டம் தாக்கக்கூடிய ஏவுகணைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உலக பாதுகாப்புக்கு மிக அச்சுறுத்தலான விஷயங்கள். இதை அமெரிக்கா ஒருபோதும் ஏற்றுக்காது அப்படின்னு அமெரிக்கா பேசிட்டு இருக்கும் பொழுது, நீங்க என்ன சொல்றது, நாங்க செய்வோம் அப்படின்னு அவங்க வந்து அவங்க ஒரு விஷயம் செஞ்சுட்டு இருக்காங்க வடகொரியா. இப்போ வடகொரியாவுக்கும் தென்கொரியாவுக்கும் ஒரு பிரச்சனை ஏற்படுது. எப்படி இந்தியா, பாகிஸ்தான் அண்டை நாடுகள் இவங்களுக்குள்ள எப்படி போர் பதட்டம் ஏற்பட்டுச்சோ அதே மாதிரி வடகொரியாவுக்கும் தென்கொரியாவுக்கும் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த பதற்றம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இரண்டுமே வந்து எலியும் பூனை மாதிரியே தான் அவங்க இருப்பாங்க. வடகொரியாவுக்கும் தென்கொரியாவுக்கும் போர் நடக்க போகுது. அந்த போர்ல அமெரிக்காவும் ஜப்பானும், அதாவது அமெரிக்கா, ஜப்பான், தென்கொரியா இந்த 3 நாடும் சேர்ந்து போர் ஒத்திகை பண்றாங்க. அந்த போர் ஒத்திகை எதுக்குன்னா வடகொரியாவை எப்படி தாக்கலாம், வடகொரியாவை எப்படி குறி வச்சு தாக்கலாம் அப்படிங்கிற போர் ஒத்திகையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது kim jong un பார்த்துட்டு சும்மா இருப்பாருங்களா? அவருக்கு வந்துச்சு கோபம். ஏன்னா அவருடைய இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய போர் விமானங்கள் வடகொரியாவுடைய ரொம்ப நெருங்கிய பகுதியில் போய் ஒத்திகையை பார்த்துருக்காங்க. இது வந்து kim jong un என்ன சொல்றாரு அப்படின்னா, இதை வந்து அவரு இந்த போர் எச்சரிக்கையாக கருதுறாரு. ஆனா அமெரிக்கா, தென்கொரியா மற்றும் ஜப்பானை எச்சரிக்கிறார். நீங்க இதே மாதிரி விஷயங்களை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கடுமையான விளைவுகளை நீங்க சந்திக்க நேரிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காரு. ஏன்னா வடகொரியா தனி நாடு கிடையாது. வடகொரியாவுக்கு ரஷ்யா வந்து அமெரிக்காவுக்கு வந்து ஒரு எதிரி, சீனாவும் அப்படிதான் வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி இருக்கும்போது எதிரிக்கு எதிரி நண்பன் இந்த கான்செப்ட் உள்ள வந்துருவாங்க எல்லாருமே. அப்போ வடகொரியா, ஒருவேளை வடகொரியாவை தென்கொரியா வந்து அமெரிக்கா ஜப்பான் உதவியோட தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னா அந்த தாக்குதலை சமாளிக்கிறதுக்கும் அதுக்கு எதிர்த்தாக்குதல் நடத்துறதுக்கும் வடகொரியா தயங்க மாட்டாங்க. அவங்க வந்து எப்போதுமே தயாராக தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு உதவுறதுக்கு முன்னாடி வந்து நிற்பாங்க ரஷ்யாவும் சைனாவும். இது வந்து நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம்தான். ஒருவேளை நம்ம இந்த ஈரான்ல பார்த்தோம் இல்லைங்களா, அந்த ஈரான்ல வந்து அமெரிக்காவுடைய தலையீடு இருந்துச்சு இல்லைங்களா. அப்போ வந்து பெரிய யாரும் எதிர்பார்த்த மாதிரி பெரிய விஷயங்கள் எதுவும் நடக்கல. அது நல்ல விஷயமும் கூட. மூன்றாம் உலக போர் அப்படின்னு பேசிட்டு இருக்கும் பொழுது அந்த விஷயத்தை அப்படியே தடுத்து நிறுத்தினாங்க. ஆனா இந்த மாதிரி போர் ஒருவேளை ஆரம்பித்தால் இது மூன்றாம் உலக போராக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அமெரிக்காவுடைய நேர் எதிர் கொள்கை கொண்ட நாடுகள் அமெரிக்கா, அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா எது சொன்னாலுமே நாங்கள் செய்ய மாட்டோம், அமெரிக்காவை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய நாடுகளில் இவங்க எல்லாருமே இருக்காங்க. ரஷ்யா, வடகொரியா மற்றும் சைனா. அப்படி இருக்கும் பொழுது இவங்க ஒருவேளை இந்த மாதிரி சந்தர்ப்பத்திற்கு தான் காத்துக்கிட்டு இருக்காங்களோ, இந்த மாதிரி வாய்ப்புக்கு தான் காத்துக்கிட்டு இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் ஏற்படுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தென்கொரியா, அப்படியே தென்கொரியா வந்து அமெரிக்காவுக்கு ஆதரவான நாடு. அமெரிக்கா என்ன சொன்னாலும் சரின்னு சொல்லக்கூடிய நாடு. அப்படி இருக்கக்கூடிய தென்கொரியா என்ன பண்ண போறாங்கன்னா, அமெரிக்காவுடைய உதவியோட வடகொரியாவை அட்டாக் பண்ணணும்னு நினைச்சாங்க அப்படின்னா, இப்போ இருக்கிற இந்த போர் பதட்டம், அனைத்து நாடுகளுக்கும் உடைய போர் பதட்டம், இது உச்சக்கட்ட போர் பதட்டமாக மாறக்கூடும் அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயம் வந்து உலக அளவில் மிகப்பெரிய ஒரு செய்தியாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த செய்தியாக மட்டும் இல்லாமல் ஒரு அச்சுறுத்தலாகவே பார்க்கப்படுது உலக நாட்டு மக்களுடைய பாதுகாப்புக்கு. அப்போ இந்த இடத்துல Donald Trump என்ன முடிவு எடுக்க போறாரு? ஏன்னா Donald Trump ஆல்ரெடி பரஸ்பர வரி விதிப்பு அப்படிங்கிற பெயர்ல ரஷ்யாவோட நீங்க வந்து வர்த்தகம் பண்ணீங்கன்னா ரஷ்யாவுடைய வர்த்தகம் பண்ற நாடுகளுக்கு எல்லாமே அமெரிக்காவில் 500% வரி விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஏன்னா ரஷ்யாவுடன் வர்த்தகம் பண்றதுல இந்தியாவும் ஒரு நாடு. அது மட்டும் இல்லாமல் அந்த பிரிக் பே அப்படின்னு ஒரு கொண்டு வரதுல இந்தியாவுக்கு மிக முக்கிய பங்கு உண்டு. டாலருக்கு மாற்றாக ஒரு பரிவர்த்தனை அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது ஆல்ரெடி இந்த வர்த்தக போர், அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவுக்கு உதவங்களுக்கு வந்து 500% வரி விதிப்பு, இந்த மாதிரி பிரிக் பேல இருக்கக்கூடிய டாலருக்கு மாற்றான விஷயங்கள் அப்படி இருக்கும் பொழுது இன்னும் ஒரு உச்சகட்டத்துக்கு போய் இந்த போர்ல வந்து ட்ரம்ப் அவர்கள் இன்னும் இந்த ஜப்பானுக்கும் தென்கொரியாவுக்கும் சப்போர்ட் பண்ணி அவங்களுடைய போர் விமானங்களை அங்கே அனுப்பி வைத்து இந்த போர் ஒத்திகை பண்றது வந்து இப்போ சரியா இருக்குமா அப்படின்னு நிறைய நாட்டில் இருக்கக்கூடிய ஆர்வலர்கள் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் அவர் என்ன பதில் சொல்ல போறார் அப்படின்னு இது வரைக்கும் யாருக்கும் தெரியல. ஏன்னா அவர் எப்பவுமே அந்த போர் ஆரம்பிக்கிறதுக்கும் அவர் தான் காரணமா இருப்பாரு. ஆனா அந்த போரை நிறுத்தி வச்சது நான் தான் அப்படிங்கிற மாதிரி பெருமையாகவும் பேசிப்பார் அப்படின்னு வெளியே பேசிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப இந்த போர் நடக்க போகுது, இந்த போர் நடக்கலாம், இந்த போரால பெரிய பதற்றம் ஏற்படும், இந்த போரால பெரிய பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கும் பொழுது இந்த போரால உண்மையாவே பாதிக்கப்பட போறது யாருன்னா இரண்டு நாடுகள். அதாவது எந்த இரண்டு நாடுகளுக்கு போர் ஏற்பட்டாலுமே அங்க பாதிக்கப்பட போறது அப்பாவி பொதுமக்கள் மட்டுமாக தான் இருப்பார்கள். ஏன்னா எங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளாக இருக்கட்டும், அரசாங்கங்களாக இருக்கட்டும், எல்லாருமே அவங்கவுங்களுடைய அவங்கவுங்க சேஃபா இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு எந்த பாதிப்புமே இருக்காது. பாதிக்கப்பட போறது அப்பாவி பொதுமக்கள் தான். அதுவும் முக்கியமா இந்த ஏழை எளிய மக்கள் தான். எந்த நாட்டில் இருந்தாலுமே அவங்க ஏழை எளிய மக்கள் தான். ஏன்னா அவங்களுடைய இந்த காசாவில் நடந்த நம்ம போர் பார்த்துருப்போம் இல்லைங்களா? இஸ்ரேல் காசா மேலே ஒரு அட்டாக் பண்ணாங்க இல்லைங்களா? சாப்பாட்டுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. ஒரு வண்டி நிறைய சாப்பாடு அனுப்பி அந்த சாப்பாடை அவங்க எடுத்துக்கிறதுக்கு அவங்களுக்குள்ளாரே நிறைய சண்டைகள், அவங்கள அவங்களே அடிச்சுக்கிறாங்க, அவங்கவுங்களே தாக்கிக்கிறாங்க. ஒரு சின்ன பையன் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், நாங்கள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் மண்ணை தான் அள்ளி சாப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள். இது எல்லாமே பார்க்கும் பொழுது எப்படி இவ்வளோ கொடூரமா மிருகமா மனிதர்கள்லாம் இந்த உலகத்துல வாழ்றாங்களோ அப்படின்னு இருந்துச்சு. ஒருவேளை உலகம் அழிய போறது உண்மைதான் போல, மனிதனுடைய மனிதாபிமானம் எப்ப அழியுதோ அன்னைக்கு உலகம் அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்றது உண்மைதான் போல தோணுச்சு. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி போர் பதட்டங்கள் ஏற்பட்டா உடைக்கும், உணவுக்கு, இருப்பிடத்துக்கெல்லாம் கஷ்டப்பட போறது அது அப்பாவி பொதுமக்களாக தான் இருப்பாங்களே தவிர அதிகாரத்தில் இருக்கிறவங்களோ ஆட்சியில் இருக்கிறவங்களோ இருக்க மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம இந்த விஷயத்தை வந்து ரொம்ப கியூரியாசிட்டியாக பார்க்குறோம். இந்த நாடு நல்ல நாடு, இந்த நாடு கெட்ட நாடு, அதனால அங்கே போர் நடந்தால் பரவாயில்லை அப்படின்னு நினைக்காம அங்கே இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள் நம்ம நினைச்சு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக யாருமே போரை வந்து ஆதரவு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இது மாதிரி நிறைய பேர் நீங்கள் நினைப்பீங்க, போர் வேணாம் அப்படின்னு நிறைய மக்கள் நினைப்பாங்க. அந்த போர் வேணும்னு நினைக்கிறவங்க கூட அந்த நாட்டோடைய ஒரு ஒரு மேம்போக்கான ஒரு பார்வை இருக்குமே தவிர, அங்கே இருக்கக்கூடிய உண்மையான நிலவரம் என்ன, அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய பாதுகாப்பு என்ன, மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படின்னு நான் நினைக்க மாட்டாங்க. ஒருவேளை அப்படி நினைச்சாங்கன்னா அவங்களுக்கும் மாற்று கருத்து இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஒருவேளை இந்த வடகொரியா இதில் என்ன மாதிரி ஸ்டாண்ட் எடுக்க போகிறாங்க? ஏன்னா வடகொரியா வந்து kim jong un என்ன பண்ணுவார்? ஏன்னா அங்கே இருக்கிற நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லெவலுக்கு மேலே வெளியே தெரியவே தெரியாது. அங்கே என்ன நடக்குது, ஒரு லிட்டரலாக இல்லை, சர்வாதிகார ஆட்சி அங்கே நடக்குது அப்படின்னு நம்ம வெளியே பேசிக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது அவங்க என்ன மாதிரி முடிவுகள் எடுக்க போகிறாங்க? இந்த போர் ஒருவேளை உலக நாடுகளை திரும்பி பார்க்க வைக்குமா? அப்படி திரும்பி பார்க்க வைக்கும் அப்படின்னா அந்த போரோடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும், யாருக்கெல்லாம் பாதிப்பை ஏற்படுத்தும், இதில் அமெரிக்கா இன்னும் என்ன பண்ண போகிறாங்க? ஏன்னா அமெரிக்கா ஒரு நாடு, அவங்க இராணுவ பலம் வாய்ந்த நாடு, அவங்க உலகத்திலேயே ரொம்ப அதிகமான இராணுவ பலம் வாய்ந்த நாடு அமெரிக்கா, அதுலேயும் ஒன்று. அப்போது வடகொரியாவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்டம் விட்டு கண்டம் தாக்கக்கூடிய ஏவுகணைகள், நிறைய அணு ஆயுதங்கள்லாம் வச்சுருக்காங்க. ஸோ ரஷ்யா, சைனா அப்படிலாம் இருக்கும் பொழுது இதை கண்டிப்பாக சம்மந்தப்பட்டவர்கள், அதாவது நாட்டு தலைவர்கள் இதை வந்து கண்டிப்பாக யோசிச்சு தான் நல்ல முடிவாக எடுப்பாங்க. நம்புவோம், இது மாதிரி ஒரு போர் நடக்காது அப்படின்னு நம்மளும் நம்புவோம். ஸோ அப்படியே நடந்தாலும் இல்லை நடக்கலைனாலும் அதனுடைய அப்டேட்டுகளை உங்களுக்கு டெய்லி கொடுக்க நான் ரெடியாக இருக்கேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லி வீடியோஸ், என்னுடைய ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் ஒன்று பண்ணிவிடுங்க. நான் உங்கள் vishal saravanan. நன்றி, வணக்கம்.